ஆ என்னடா இது, போட்டது போட்டபடியே இருக்குது. ஜிங்கா ஜிங்கா. ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏய் கலர் கண்ணி கலர் மு கரிமூக்கி வாடி கீழே போகலாம். ஏய் கரிமூக்கி டவுன் வா. வரியா கீழே போகலாமா? வரியா என்ன சொல்கிற? வரமாட்டியா? வா அம்மா கீழே போகலாம். என்ன வரேன், வா போகலாம், வா வா இறங்கி வா வா. எவன்டா அவன் என்னை பிடிச்சி இழுக்கிறவன்? என்னது? ஆ வாம்மா, வா போகலாம், வா வா போகலாம், வா வாடி தங்கம். எவன்டா அவன்? எதுக்கு சத்தம் போடுற? குச்சுக்கோ. கேட்க தோணுது அவங்க சவுண்டு, கேள்வி ஞானம் போட்டு. கொஞ்ச நேரம் இங்கே போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே போய் கொட்டிக்கலாம். இன்னும் கொட்டிக்கல நாங்கள். எல்லாரும் சாப்பிட்டீங்களாப்பா? நாங்கள் இன்னும் சாப்பிடல. இன்னைக்கு சரியான வேலை, காலையிலே வேலை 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 வேலை. ஆம்பளைக்கும் வேலை, பொம்பளைக்கும் வேலை. பொம்பளையா பிறந்தா ஆம்பளைக்கும் வேலை. ம் சண்முகா. ஐயோ என்னடா இது? வா அலீனா வாமா. ஹாய் வசா வாடா, welcome. சாப்பிட்டியாடா? எப்படி இருக்கே? நல்லா இருக்கியா? ஷாக்கா welcome. டேய் பசிக்குதுடா, இன்னும் சாப்பிடலடா. என்னடா அது கேமரா பிளர் அடிக்குது? என்னடா இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்ட, ஆச்சரியமா இருக்கி. வை இதாண்டா இன்னைக்கு பாப்பாக்கு ஃபேர்வெலுக்கு இன்னைக்கு தான் இப்போ போய் எடுத்துட்டு வந்த ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்கு? க்யூட்டாக இருக்கா? செம்மையா. ஆ என்னக்கா கண்ணுக்கு என்ன ஆச்சு? கண்ணுக்கு என்னடா கண்ணு நல்லா இருக்கு? ஏன் ஆ என் கண்ணுக்கு என்னடா ஆச்சு? கையில் கண்ணாடியை பார்த்தியா? அம்முக்குட்டி அம்மா. ஆ நானா கமெண்ட் போட்டேன்க்கா, அது நீங்கள் thank you Meena sister சொல். அச்சோ சாரி, நிறைய கமெண்ட் பண்ணி இருந்துச்சா? அதில் மீனா சிஸ்டர் வந்து நிறைய இதுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்களா? வாய்ஸ் இது இருக்குல்ல, அந்த சேனலில் நிறையா பண்ணியிருந்தாங்களா? நீ இடையில ஒன்று பண்ணியிருந்தியா? அதில் மீனான்னு போட்டான் போலடா. சாரிடா பொம்மூச்சி, சாரிடா வசா. ம் நல்லா இருக்குக்கா, my favourite blue. அதுதான் இன்னைக்கு அவங்க ஸ்கூலில் கிளாஸில் வந்து எல்லாரும் ஒரே சேம் கலர், இந்த கலரில் தான் போடுறாங்களாம். அதனால இந்த கலரில் வேணும்னு சொல்லி பார்த்துச்சு. அதுக்கு நல்லா கிராண்டாக சூப்பராக அமைஞ்சிருச்சு. போக்கா சாரிடா, I'm so சாரிடா. டேய் விளையாடிட்டு இருக்கீங்க, இங்கே வந்து விளையாடுங்கடா எல்லாரும் பார்க்குற மாதிரி. டேய் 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 இங்கே வாங்கடா. டேய் கொடி பசங்களா.
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க ஹாய் சொல்லிட்டு உள்ள வாங்க. அப்படி மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. இந்த கலர் my favourite colour. அது எங்கள் பாப்பாக்கும் பிடிச்சிருச்சு. ஓ ஓகே, ஈவினிங் பர்ச்சேஸா? ஓவராக்கா முடிஞ்சுடா. அதான் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் கிராண்டாக இருக்குது, செம்மையாக இருக்குடா அந்த ட்ரெஸ்ஸு. இப்போ காமிச்சோம்னா சேனல் வேறு சேனலாக மாறி போயிடுமே. கலரு காம்பினேஷன் செம்மையாக இருந்துச்சு. அது நைட்லலாம் வேர் பண்ணோன்னு வச்சுக்கோயேன், சும்மா அள்ளிக்கும், வேறு லெவலு. இங்கே பேர் இங்கே பேர் ஃபுல் ஹேண்டு தான், செம்மையாக இருக்குது. பாப்பாவுக்கு பிடிச்ச கலரு. எந்த நேரம் பார்த்து பட்டெல்லாம் வரமாட்டாங்கிறாளே, பட்டு வந்தால் காமிக்கலாம். ம் ஆளை காணும், பட்டு மேரிமாலாம் காணும். பையன்கிட்ட போய் காமிக்கிறேனே. ச்சே பத்தியா, சிக்கு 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 சிக்குன்னு சும்மா கண்ணை பறிக்குதா தக தகன்னு. க்யூட்டாக இருக்கா?